என்னடி மீன் மாட்டே இல்லையா?
இல்லடி.
உன் மனசுக்கு பிடிச்சவங்க இருக்கிறேன், பார்த்தும் பார்க்காத மாதிரி போற. ஆமா, என்னாச்சு உனக்கு? முகத்தை மட்டும் ஏன் அப்படி தூக்கி வச்சிட்டு இருக்க?
என்னை ஏமாத்தலாம் நினைச்சியா?
ம்,
நெத்தியில மருந்து தடவுனா ஆளுங்க காணாம போயிடுவாங்கன்னு சொன்னதெல்லாம் பொய். அப்படி ஒரு மருந்தே கிடையாது.
யார் எப்படி சொன்னா?
என் பெரியப்பா.
அந்த ஆளுக்கு இதை பத்தி என்ன தெரியும்? நான் தான் உனக்கு அந்த புக்கையே காட்டினேன்ல,
அதுல எழுதி இருக்கிறதெல்லாம் பொய். பொம்பளைங்களை மனசுல நினைக்காம ஒரு மாசம் தவ இருக்கிறதுக்கு இந்த பூமியில யாராலையும் முடியாது.
அதை நம்பிதான் ஆகணும்.
தேவையில்லை, எனக்கு மருந்தும் வேண்டாம் மந்திரமும் வேண்டாம்.
அப்புறம் எப்படி சிறுத்தையை மறைஞ்சிருந்து கொள்ளுவ?
அதுக்குதான் வெளியூர்ல இருந்து ஒரு ஆள் வரப்போறாருல.
ஆ, வருவார் வருவார். அவர் நம்ம பால்ராஜையை விட வயசானவர். அவர் இருக்காரோ இல்லையோ?
அப்ப வரமாட்டாரா?
ஆவியா வருவார் கனவுல.
பாக்யா, அது என்னடி? பாவம், ஏதோ ஒரு ஆளடி.
சேதுவா நீங்க? குன்னத்தூர்ல இருந்து சேது?
இல்ல.
அப்ப நீங்க யாரு?
அவரோட மகன். இதுல போனா சர்ச் வருமா?
வரும்.
வா கைசர்.